அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்றாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்ட அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவனம்மை அழைத்து காப்பான். ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார். ஜெய் குரு ராயா. ஹரி நாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர. ஓம் சுதர்சனாய வித்மகே மா ஜ்வாலாய தீமகே தன்னை சக்கர பிரச்சோத்யாத். உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் டிவி நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது வார ராசி பலன்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் ஜூன் இருபத்தி நாலு முதல் ஜூன் முப்பதாம் தேதி தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை ஒவ்வொரு ராசிக்கும் வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. இந்த வாரம் முழுவதும் தேய்பிறை நாட்களே. மிதுன ராசி காலபுருஷனுக்கு மூன்றாவது ராசி. மிருகசீரிஷம் மூன்று நான்கு பாதங்கள், திருவாதிரை புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் உள்ளடக்கியது. புத பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது புத பகவான் உங்களுக்கு மூணு நாள் ஆட்சி பீடத்தில் இருக்கார். அதுக்கப்புறம் நாலாம் இடம் கடகத்துக்கு சென்று விடுகிறார். அஞ்சுக்குடைய சுக்கிரன் இருக்கிறார். மூணாம் இடத்து முயற்சி ஸ்தானாதிபதியான சூரியன் அமர்ந்திருக்கிறார். இந்த வார கிரகங்கள் இந்த ராசிக்கு எப்பேற்பட்ட பலனை வழங்கும், சுமாராக இருக்குமா சூப்பராக இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த குரு பகவான் உங்களுக்கு சா பன்னெண்டில் இருந்தாலும் சாதகமான பலன், குரு பார்வை கோடி நன்மை. பதினோராம் இடத்தில் சுக்கிரன் சூப்பர், பத்தில் ராகு. இப்படி கிரகங்களுடைய சஞ்சார நிலை மிக சிறப்பாக இருப்பதால் டெஃபினட்டாக உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த வாரம் நல்லாவே இருக்கும். ஆனாலும் சனி வக்ரம் பெறுவதால் முன்வீட்டு பலனை தருவார். ஒன்பதில் வக்ரம் பெறுகிறார்னா எட்டாம் இடத்துல வ இருப்பதாக ஒரு ஐதீகம். அப்போ அஷ்டமத்து சனி போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு சில சங்கடங்கள் சூழும், சில பிரச்சனைகள் வரும், சில தீய பலன்கள் வரக்கூடும். எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். சனி பகவான் உங்களுக்கு பாசிட்டிவ் கிடையாது, நெகட்டிவாக தான் செய்வார். ஏன்னா அவர் வக்ரமாயிட்டார். மற்ற கிரகங்கள் சாதகமாக இருப்பது உங்களுக்கு ஏற்புடையதாக இருக்கிறது.
கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு, தன்னம்பிக்கை ஏற்படும். ஏன்னா ராசிநாதன் ராசியில் மூணு நாள் இருக்கார், அப்புறம் ரெண்டாம் இடத்துக்கு போயிடுறார் கடகத்தில். அப்போ பொருளாதார ரீதியாக உங்களுக்கு அதை எப்படி குடும்பத்தை அமைச்சிக்கிறது, எப்படி நல்ல சம்பாத்தியத்தை ஏற்படுத்துறது அப்படிங்கிற ஒரு தாட் இருக்கும். அதில் ஈடுபாடோடு செயல்படுவீங்க. இந்த மூணாம் இடத்தை சனி பார்ப்பதால் இளைய சகோதர சகோதரிகளுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். எச்சரிக்கையாக இருங்க. எடுக்கிற காரியங்கள் காலதாமதம் ஆகும், சுணக்கம் ஏற்படும். மற்றபடி நாலாம் வீட்டை குரு பார்ப்பது என்பது மாத்ருஸ்தானம், தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம், அசையா சொத்துக்கள் மூலம் ஆதாயம், வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு பொழப்பு ரொம்ப நல்லாவே போகும் அப்படின்னு சொல்லலாம். நாலாம் இடம் கல்வி ஸ்தானம். பிள்ளைகளுடைய கல்வி மிக மிக சிறப்பாக இருக்க போகிறது. அவங்க எந்த கோர்ஸில் சேர்த்து விடணும்னு நினைக்கிறீங்களோ அந்த கோர்ஸில் சேர்த்து விடுவீங்க, நல்லா படிப்பாங்க. ஒரு சிலர் சொத்து பத்தில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய காலமாகவும் இது அமைகிறது அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி செவ்வாய் ஏழாம் பார்வையாக அஞ்சாம் இடத்தை பார்ப்பதால் பூர்வீகத்தில் ஒரு சிலர் சொத்து வாங்க, வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ண, அப்படி ஏதாவது ஒரு வேலையை எடுத்துக்கிட்டு போவீங்க. மற்றபடி ஆறாம் இடத்தை குரு பார்க்கிறார், எட்டாம் இடத்தை குரு பார்க்கிறார். ஆறாம் இடம் அதாவது நாலாம் இடத்தை குரு பார்க்குது, ஆறாம் இடத்தை குரு குரு பார்க்குது. சுகஸ்தானம் திருப்திகரமாக இருக்குது, ஆரோக்கியஸ்தானம் அதை விட சிறப்பாக இருக்குது. அப்போது இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு என்னதான் அஷ்டமத்து சனியினுடைய பலன் நடந்தாலும் சுகவாசியாகவும் ஆரோக்கியவாசியாகவும் கண்டிப்பாக இருக்க போகிறீர்கள். எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஆறாம் இடத்தை குரு பார்ப்பது என்பது வெளிநாட்டு பயணம் அனுகூலத்தை தரும். யாரெல்லாம் மிதுன ராசி அன்பர்கள் வெளிநாடு போகணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு நல்ல தகவல் வரும். கண்டிப்பாக நீங்கள் வெளிநாடு போகலாம். உங்கள் ஜனனகால ஜாதகத்தை எடுத்து பார்த்துக்குங்க. இப்போ வெளிநாடு போகிறதுக்கான அமைப்பு இருக்கான்னு ஒரு ஜோசியரை அணுகி கேட்டுக்குங்க. அப்படி வாய்ப்புகள் இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் செல்லலாம். மற்றபடி சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். ஏழாம் இடத்து அதிபதி பனிரெண்டில் இருந்தாலும் பெண்களால் செலவினங்கள் ஏற்படும். இருந்தாலும் சுப செலவுகளே ஏற்படக்கூடிய ஒரு காலம்.
எட்டாம் இடத்தை குரு பார்ப்பதால் வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள். பொண்ணு பிறந்த வீட்டிலேருந்து லிக்விட் கேஷோ ஜுவல்ஸோ கொண்டு வரணும். இல்லை அவங்க வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் வேலை பார்க்குற இடத்துல ப்ரமோஷன் இன்க்ரிமெண்ட் கிடச்சி அதில் ஒரு சந்தோஷம் அப்படின்னு சொல்லலாம். வரா கடன்கள் இப்போ நிறைய வரா கடன்கள் இருக்கும் தொழில் பண்ண இடத்துல. அதெல்லாம் பார்த்தா ஒவ்வொன்றா தான் கூப்பிட்டு கொண்டாந்து கொடுப்பாங்க, உங்களுக்கே ஆச்சரியமாகிடும். இன்சூரன்ஸ் பணம் கிளைம் ஆகி கைக்கு வரக்கூடிய காலகட்டம். மற்றபடி சனி பகவானை வழிபாடு செய்யுங்க. அஷ்டமத்து சனி கொஞ்சம் பிரச்சனையை தான் தரும். பத்தில் ராகு தொழிலை விரிவாக்கம் பண்ணுவார். தொழிலை ஒன்று கடன் கேட்குற இடத்துலலாம் கடன் கிடச்சிரும். நீங்கள் கிடைக்குமோ கிடைக்காதுன்னு மூணு நாலு இடத்துல கேட்பீங்க, கட்சியில் நாலு இடமும் கிடச்சிரும். அப்போ வாங்க வாங்கின கடனை நீங்கள் இப்போ இன்பு இதில் பிஸ்னஸில் போட்டு தானே ஆகணும். அப்போ இன்புட் இருந்தால் அவுட்புட்டு கண்டிப்பாக உண்டு, நல்ல லாபம் உண்டு. உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, இம்போர்ட்டிங் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள், electrical electronical goods, laptop, computer போன்ற ப்ரா ப்ராடக்ட் தயாரிப்பாளர்கள், விற்பனையாளர்கள், சேல்ஸ், இவங்க எல்லாருக்கும் சிறப்பான காலம். செவ்வாய் பதினோராம் இடத்தில் இருக்கிறது. தொழிலில் பெரிய லெவலில் சம்பாத்தியம் பண்ண போகிறீங்க. வெளிநாடு போய் உள்நாட்டில் இருந்தாலும் தொழில் நல்ல ப நல்ல ஒரு விஸ்தீர்ணம் பண்ணி நல்ல சம்பாத்தியம் கண்டிப்பாக கிடைக்கும். பதினோராம் இடத்தில் செவ்வாய் இருக்கிறார். அசையா சொத்துக்கள் மூலம் கண்டிப்பாக வருமானம் கிடைக்கும். செவ்வாயை சனி பார்க்கிறார். பட்டு மூத்த சகோதரத்துக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்படும். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இருபத்தி நாலு, இருபத்தஞ்சி, இருபத்தி ஆறு சந்திராஷ்டம நாட்கள் வர இருப்பதால் ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க. சந்திராஷ்டமம்னு சொல்லிக்கிங்க, உங்களுக்கு பாதி பிரச்சனை குறைஞ்சிரும். அதாவது அஷ்டமத்து சனி அப்படிங்கிற ஒரு நிலை மிதுன ராசிக்கு இருபத்தி நாலு, இருபத்தஞ்சி, இருபத்தாறு சந்திராஷ்டம நாட்கள். அப்புறம் அஷ்டமத்து சனியே வேறு நடக்குது. அதனால் ரொம்ப விழிப்புணர்ச்சியோடு இருங்க. சனி பகவானை வழிபாடு பண்ணுங்க. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. நிச்சயமாக நல்லா மற்ற கிரகங்கள் நல்ல நிலையில் இருக்கிறதால சாதகமான பலன்களையே பெறப்போகிறீர்கள்.